எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பழ மரங்கள் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பழம் பார்த்திங்கன்னா மல்பெரிங்க. இதை வந்து பட்டுப்பூச்சி பழம்னு சொல்லுவாங்க. இது சின்ன சின்னதாக காய்க்கக்கூடிய மல்பெரிங்க. இந்த மல்பெரி பழத்தை நல்லா பழுக்க விட்டு நம்ம பறித்து சாப்பிட்டோன்னா ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. கொஞ்சம் சிகப்பும் கருப்பும் கலந்த மாதிரி நம்ம இதை பறித்து சாப்பிடும்போது புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும் இதோட சுவை. சம்மர் சீசனில் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மாடிக்கு வரும்போது போகும்போதெல்லாம் ஒரு ஒரு பழம் இதில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா சப்போட்டாங்க. சப்போட்டா செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு. காய்கள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய எடுத்துருக்குங்க. செடியும் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து பெருசாகிடுச்சு. அதனால் ஒரு ஒரு கொப்புக்கும் 2லேருந்து 3 காய்கள் நான் விட்டு வச்சுருக்கேன். நிறைய காய்களை நம்ம விட முடியாது, விட்டால் வந்து பழம் வந்து ரொம்ப பெருக்காது. அதனால் ஒரு ஒரு கொப்புக்கும் ஒரு 3லேருந்து 2 காய் தான் விட்டுருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 7-8 காய்கள் மட்டுமே விட்டுருக்கேன். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து காலப்பாடி சப்போட்டா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அத்திப்பழம் தான் பார்க்குறோம். அத்திப்பழம் நம்ம மாடி தோட்டத்தில் எப்போவுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கோங்க. இதுக்கு சீசன்லாம் கிடையாது. துளிர் விட்டு இலைகள் வரும்போது ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு காய்கள் வருங்க. அந்த இலைகள் உதிர்ந்தாலும் இந்த காய்கள் நின்று நல்லா பழுத்த பிறகு நம்ம இதை அறுவடை பண்ணி எடுக்கலாம். இலைகள் உதிர்ந்தாலும் இந்த பழம் உதிராமல் இந்த செடியிலே நல்லா பழுக்கங்க. நம்ம நல்லா பழுக்க விட்டு இந்த பழத்தை சாப்பிடும்போது இதோட சுவை பார்த்திங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேசாக பழுத்திருந்து நம்ம அதை பறித்து சாப்பிட்டாலும் இது வந்து இனிப்பு நிறையவே இருக்குங்க. இது வந்து பூனை அத்தின்னு சொல்லுவாங்க. அத்திப்பழம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறது ரொம்ப எளிமை தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு. இந்த வருஷம்தான் நமக்கு இது காய்கள் கொடுத்தது. 2 வருஷம் ஆச்சு நம்ம இந்த செடி வச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 2 காய்கள் காய்ச்சிது. நல்லா பிங்க் கலரில் வரக்கூடிய செடிங்க. நான் 2 ட்ராகன் செடி வச்சுருக்கேன். இதில் தான் எனக்கு காய்கள் காய்ச்சிது. இன்னொரு ட்ராகனில் காய்கள் இன்னும் வரலை. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கொய்யாக்காங்க. இது என்ன ரக கொய்யாக்கான்னு பார்த்தீங்கன்னா லக்னோ 49ங்க. ஒரு ஒரு வாட்டியும் பார்த்திங்கன்னா நல்ல காய்கள் வைக்கும். நான் வந்து ஒரு 10 காய்கள் தான் பெருக்க விடுவேன். அதுக்கப்புறமா அதை பறித்த பிறகு மறுபடியும் இது வந்து நமக்கு காய்கள் உடனே வைக்க ஆரம்பிக்கும். இதுக்கும் சீசன்லாம் கிடையவே கிடையாதுங்க. எப்போவுமே காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதோட சதை பகுதி பார்த்திங்கன்னா நல்லா நிறையா இருக்கும். விதை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நமக்கு ஒரு காய் சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நல்லா நிறைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு இது காய்கள் நல்லா பெருத்து வரும். என் மாடி தோட்டத்தில் கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் கொய்யாக்காய் செடியை தான் வைக்க ஆரம்பித்தேன். அது வந்து விதைகள் மூலமாக தான் வந்தது. ஆனால் எனக்கு காய்களே வைக்கலை. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு, எனக்கு ஒரு காய்கள் கூட வைக்கலைங்க. அந்த மரத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுவும் ஒரு கொய்யா செடி தான். ஆன்லைனில் வாங்கி வச்சேங்க. 2 செடி வாங்கினேன்.
அரிக்கா க்ரீன் கொய்யாவும் தைவான் பிங்க்கும். இது என்ன ரகம்னு தெரியல, காய்கள் வந்தால் தான் நமக்கு தெரியும். விதைகள் மூலமாக வந்த கொய்யா செடின்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது இதுதாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு காய்கள் சுத்தமாக வைக்கவே இல்லை. மரம் பார்த்திங்கன்னா நல்லா முத்தி போய் வேர் தண்டு எல்லாமே நல்லா பெருத்து வந்திருக்குங்க. ஆனால் காய்கள் ஒன்று கூட வரலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செரி பர்புடாஸ். இது வந்து இனிப்பும் புளிப்பும் கலந்தமாக இருக்கும். பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து காய்கள் ரொம்ப வைக்கலை. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு சீசனுக்கு ஒரு 10 காய்கள் தான் கொடுக்குது. அதுக்கப்புறம் இது காய்களே வைக்கலை. பூ வைக்கிது. அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வைக்கிது. அந்த பூவும் சில நேரம் நமக்கு உதிர்ந்ததுங்க. ஒரு 100 150 பூ பூத்தாலும் நமக்கு ஒரு காய் இல்லைன்னா 2 காய் தான் நமக்கு நிற்கிது. மற்ற பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போகுதுங்க. இது மாடி தோட்டத்தில் கொஞ்சம் எனக்கு விளைச்சல் கம்மி தான். ஒருவேளை தரையில் வச்சா நல்லா காய்க்குமோ என்னவோ. இது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட், இன்னொன்று ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இதுவும் வச்சு 2 வருஷத்துக்கு மேலாகுது. ஆனால் எனக்கு இன்னும் காய்களே வரல. இந்த வருஷமாவது காய்க்குமான்னு நான் எதிர்பார்க்குறேன். செடி பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்துருக்கு. வேர் பார்த்திங்கன்னா நமக்கு செவர்லெல்லாம் பிடிச்சிக்கிட்டு செடி ரொம்ப வேகமாக வளருது. வெட்டியும் விட்டுட்டா இன்னும் காய்கள் வரலைங்க. இது பார்த்திங்கன்னா டேபிள் ஆரஞ்சு, சைனீஸ் ஆரஞ்சுன்னு கூட சொல்லுவாங்க, வாஸ்து செடின்னு சொல்கிறாங்க. இதுதான் நான் மாடி தோட்டத்தில் ரெண்டாவது வாங்கி வச்ச பழச்செடிங்க. 100 ரூபாயின்னு தான் வாங்கினேன். கொஞ்சம் இனிக்கும் நினச்சி வாங்கிட்டேன். வாங்கும்போது ரொம்ப ஆர்வமாக இது ஆரஞ்சு பழம் நல்லா இனிக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி வாங்கிட்டேன். ஆனால் புளிப்புனா புளிப்பு, அப்படி ஒரு புளிப்புங்க. நம்ம வாயில் வச்சா மண்டைக்கு ஏறும் அந்த புளிப்பு, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு எலுமிச்சை பழத்தில் இருக்க புளிப்பை விட இதில் வந்து 10 மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. நம்ம 2 பழம் பிழிஞ்சி நம்ம ஜூஸ் போட்டாலே கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேலே நம்ம ஜூஸ் போடலாம். அந்த அளவுக்கு புளிப்பு அதிகங்க. இது மாதுளை செடி. இது விதைகள் மூலமாக மாடி தோட்டத்தில் வந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும் இந்த செடி வளர்ந்து. நமக்கு காய்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் காய்கள் வச்சுதுங்க. இப்போ காய்கள் நிறைய வைக்கும். செடி ரொம்ப பெருசாக இருக்கனால பழத்தோட சைஸு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதை நல்லா வெட்டி விடணும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா பழம் இந்த மாதிரி கருத்து போய் வந்திருக்கு. சில நேரம் பழம் நல்லா பழுத்து கீழேயே உதிர ஆரம்பிச்சிருங்க. இது என்ன ரக மாதுளைன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாதுளை தாங்க. இதோட முத்துக்கள் பார்த்திங்கன்னா சிகப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு 5 பழம் நம்ம பறித்தாலே நமக்கு ஒரு கை அளவுக்கு முத்துக்கள் வருங்க. சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பழங்கள் இதுலேருந்து நான் பறித்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி குரங்குங்களும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பழங்கள் இதுலேருந்து சாப்பிட்ருக்கு. இது வந்து வெட்டி விட்டு நம்ம உரங்கள் கொடுத்தா இந்த பழங்கள் நல்லா பெருசாகும். கண்டிப்பாக அடுத்த முறை அதை நான் செய்யணுங்க. இன்னொரு மாதுளை செடியும் இருக்குது. அது ஒரு 1.5 வருஷம் செடி தான். பூக்கள் வச்சு உதிர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள்.
ரொம்ப ஆசையாக வாங்கி வச்ச செடின்னு இதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பழம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ரோஸ் கலர் வாட்டர் ஆப்பிள் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஒரே ஒரு முறை பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு கொட்டிடுச்சு, பழங்கள் வைக்கலை. இது இந்த முறையாவது கண்டிப்பாக பழங்கள் வைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. கண்டிப்பாக இந்த தடவை எனக்கு காய்கள் கொடுத்துரும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். செடி ரொம்ப உயரமாலாம் வளரல, நல்லா படர்ந்து வருது. ஆனால் கொப்புகள் பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக இருக்குங்க, பட்டு பட்டுன்னு உடஞ்சிருது. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மாதுளை தான், விதைகள் மூலமாக வந்துச்சுன்னு சொன்னேன்ல அதுதான். இது பூக்கள் வச்சு பூக்கள் வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்த முறை கண்டிப்பாக எனக்கு காய்கள் நிற்கும். நின்றுச்சுன்னா 2 மாதுளை செடியிலும் நமக்கு காய்கள் வரும். இது என்ன ரக மாதுளைன்னு தெரியல, காய்கள் வரும்போது பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழங்க. மாடி தோட்டத்தில் முதல் முதல் வந்த செடி இந்த எலுமிச்சை தான். 5 வருஷம் ஆச்சு, இன்னும் இது காய்களே வரல. காய்கள் வரலனாலும் இந்த செடியை எனக்கு எடுத்து போட மனசே வரலங்க. எப்படியாவது இந்த தடவை காய்ச்சிரும் நான் எதிர்பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா கொடி லெமன் ஆன்லைனில் வாங்கி வச்சுருக்கேன். இது குத்து குத்தாக காய்க்கக்கூடிய செடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்குவாட் ஆரஞ்சு, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு செடி வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் காய்கள் வரல. இன்னும் 2-3 செடி இருக்குங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.